Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு ஒவ்வொரு நாளும் இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் தலம் நாற்பத்தி நான்காவது காவிரி வடகரை தலம். இது எங்கிருக்கிறது? குடந்தைக்கு நிறைய தடவை போயிருப்போம், கும்பேஸ்வரரை தரிசிச்சிருப்போம். ஆனா இந்த குடந்தையையும் மயிலாடுதுறையையும் சிதம்பரத்தையும் சுற்றித்தான் எவ்வளவு பாடல் பெற்ற தலங்கள் அப்படின்னு இதை பற்றி படிக்க படிக்க அப்படியே சிவானுபவம் அப்படின்றது தான் மேலிடுகின்றது. குடந்தையிலிருந்து சுமார் ஐந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருக்கொட்டையூர் அப்படின்ற தலத்தை தான் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கின்றோம். இந்த தல விருட்சம் வில்வம். ஆமணக்கு ஆமணக்கு விருட்சமாக இருப்பதால் திருக்கொட்டையூர் அப்படின்றது இந்த தலத்தோட பெயர். இந்த தலத்தில் இருக்கும் தீர்த்தத்திற்கு அமுத கிணறு அப்படின்ற பெயர். இறைவனின் நாமம் அருள்மிகு கோடீஸ்வரர். சம்பந்தர் இந்த இறைவனை கோடீச்சரம், கொட்டையூர் கோடீச்சரம் என்றெல்லாம் பாராட்டுகின்றார். இந்த தலத்திற்கு வந்தால் எல்லாமே கோடியாக பெருகிவிடும். ஒன்று வாங்கினா நூறா மாறும் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒன்று கோடியாக மாறும் தலம். மார்க்கண்டேயர் இந்த தலத்திற்கு வந்து இறைவனை வழிபாடு செய்துள்ளார். அதனால்தான் என்னவோ தெரியவில்லை, அவருடைய வயதும் கோடிக்கணக்காக மாறி சிரஞ்சீவியாக மாறிவிட்டார். இந்த தலத்தில் நவ கிரகங்களும் அற்புதமாக வாகனங்களின் மீது அருள் பாலிக்கின்றார்கள். இறைவன் கோடீஸ்வரர். இவர் பத்திரிகிரியார் அப்படின்ற ஒரு முனிவருக்கு கோட்டி சிவனாக, கோட்டி விநாயகராக, கோடி அம்பிகையாக, கோடி முருகனாக அவரே நானே அனைத்தும் ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க அப்படின்ற சிவபுராணத்தின் வரிக்கு ஏற்றவாறு அவரே கோடி கோடி தெய்வங்களாக காட்சி கொடுத்தாராம். சரி, இறைவனின் புகழையே இவ்வளவு நேரம் பாடுறோமே, அங்க இருக்கிற இறைவியின் பேர் என்ன தெரியுமா? ரொம்பவே அருமையான அபூர்வமான பெயர். அதுதான் அருள்மிகு பந்தாடு நாயகி. அம்பிகையினுடைய திருவடிகளை பார்த்தீங்கன்னா ஒரு பந்தை ஒருத்தர் காலால உதச்சா கால் அமைப்பு எப்படி இருக்குமோ, ஆஹ் கால்பந்து வீரர்கள் ஃபுட்பால் பிளேயர்ஸ் எப்படி இருப்பாங்களோ அது மாதிரி அம்பிகையானவள் இருப்பாளாம். அம்பிகை இறைவனோடு பூப்பந்தை விளையாடும் தலம் அப்படியும் கொள்ளலாம். இல்லப்பா, இதுக்கு வேற ஒரு அர்த்தம் இருக்கு. அது என்ன?
இந்த கோடீச்சரம் என்ற தலத்திற்கு வந்தால் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கோடியாக பெருகும்னு சொன்னேன். என்கிட்ட ஒரு நல்ல குணம் இருந்தா அது கோடியா மாறலாம். புண்ணியம் ஒண்ணு இருந்தா அது கோடி புண்ணியம், கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம் கோடி புண்ணியம்னு மாறலாம். ஆனா பாவத்தோட வந்துட்டா என்ன பண்றது? பாவம் இல்ல கோடியா பெருகிடும். அதுக்குத்தான் ஒரு ரகசியம். இறைவனை காண்பதற்கு முன்பு இந்த பந்தாடு நாயகியை தரிசிக்க வேண்டுமாம். ஏன்? ஒரு காலத்துல புண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே வரவேண்டிய தலம், பாபம் செய்தவர்கள் வந்து விடாதீர்கள் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு சிலர் தானே வந்திருப்பாங்க அப்படின்னு யோசிக்கிறோம். இல்ல, யாருமே வரலையாம். ஏன்? எல்லாருக்குமே ஒரு அச்சமா, என்னையும் அறியாமல் ஏதாவது ஒரு பாவமாவது நான் வாழ்க்கையில செஞ்சிருப்பேன். அதுக்குத்தான் அம்பிகையானவள் இங்கே வேறு விதமாக அருள் பாலிக்கின்றாள். எப்படி? புண்ணியத்தை இறைவன் கோடியாக பெருகட்டும், அது தவறில்லை. ஆனா முதல்ல போய் பந்தாடு நாயகியை வணங்கினால் நம்முடைய பாவங்கள் எல்லாத்தையும் அப்படியே ஒரு பந்து மாதிரி மாத்திடுவாளாம். பந்து மாதிரி மாத்தி தன்னுடைய திருவடியில வச்சு அப்படியே ஃபுட்பால் பிளேயர் எப்படி பால் அடிப்பாங்க அது மாதிரி பந்தாடு நாயகி தன்னுடைய காலால் திருவடியால் நம்முடைய பாவங்களை எட்டி உதைத்து விடுவாளாம். கால சம்ஹார மூர்த்தின்னு அபிராமி திருக்கோயிலில் வணங்குகின்றோம் அல்லவா, அதில் கூட இறைவனின் இடது பதம் தான் யமனை அழித்தது. அப்ப அம்பிகை தீயவைகளை காலால் நசுக்குவாள், எட்டி உதைப்பாள் என்பது நமக்கு தெரியும். அப்ப நம்முடைய பாபத்தையும் பந்தாடு நாயகி காலால் அழித்து விடுவாள், எட்டி உதைத்து விடுவாள். அப்ப பாவங்கள் நாசமாகிவிடும். பாவங்கள் தீர்ந்து விட்டதென்றால் நமக்குள் எஞ்சி இருப்பது என்ன? புண்ணியங்கள் மட்டும், நன்மைகள் மட்டும். அதை பெருக வைக்க எங்கு செல்ல வேண்டும்? அம்பிகையின் திரு சன்னதியிலிருந்து கோடீஸ்வரர் என்ற நாமத்தோடு கோடி லிங்கமாக அருள் பாலிக்கும் இறைவனை மூலவர் சன்னதியில் நாம் தரிசித்தோம் என்றால் நமக்குள் இருப்பது புண்ணியம் மட்டும்தானே. புண்ணியம் கோடி செய்தது மனமே இந்த உடலே என்று இறைவன் புண்ணியங்களை பெருக்கி விடுவார். இப்படியாக இறைவியானவள் பாவத்தை அழிக்க, இறைவனானவர் புண்ணியத்தை பெருக்க இருவரும் நமக்காக அன்பாக காத்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த தலத்திற்கு சென்று இந்த பந்தாடு நாயகி உடனாய கோட்டீஸ்வர லிங்கத்தை தரிசித்து வாழ்க்கையில் புண்ணியத்தை பெருக்கி வாழ்வாங்கு வாழ்வோம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul Tv. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.